ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய என்னோடய ஸ்டைலில் பண்ணக்கூடிய தக்காளி பிரியாணி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, நட்சத்திர சோம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி வந்து பியூரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி, ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இப்போ நான் அஞ்சு தக்காளி அளவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பியூரி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பியூரி ஊற்றி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அதையும் பேஸ்ட் பண்ணி நான் அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு ம மிளகாத்தூளும் பிரியாணி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா சுருளாக வர அளவுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கணும். இப்போ நான் இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து தேவையான உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் விடணும். மூணு விசில் விட்டு நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தக்காளி பிரியாணி ரெடி. இந்த தக்காளி பிரியாணி வந்து நான் பொன்னி அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நம்ம டெய்லி வீட்டில் சாப்பாடு செய்கிறோம் அந்த அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நான் பாஸ்மதி அரிசியில் எப்போயுமே பிரியாணி, பிரிஞ்சி எது பண்ணாலும் தம் போட்டு தான் பண்ணுவேன். இது நம்ம வீட்டில் டெய்லி சாப்பாடு வைக்கிற அரிசினால குக்கர்லேயே பண்ணியிருக்கேன். இது நல்லா பொல பொலன்னு வரும். நீங்கள் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ இந்த சாதம் வந்து இன்னும் ட்ரை ஆக ட்ரை ஆக இன்னும் நல்லா தான் இருக்கும். ஆற ஆற நல்லா தான் இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். எல்லாருமே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Happy eating, healthy eating.